இப்பவும் வரக்கூடிய கருத்து கணிப்புல என்ன சொல்லுதுன்னா, சட்டமன்ற தேர்தல் தானே, நாங்கள் சீமானுக்கு வாக்களிப்போம்னு கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் மத்தியில் முஸ்லீம் சிறை கைதிகளை பற்றி கவலைப்பட்ட ஒரே அரசியல்வாதி seeman மட்டும்தான். அவருக்கு நாங்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடலை, அப்போ நாங்கள் அனாதையாட்டு எங்களை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் மட்டும்தான் பண்ணார். அப்போ நீங்கள் எங்கள் ஓட்டு டேக்கன் ஃபார் கிராண்டடுங்கிற எண்ணம் கிறிஸ்டின் முஸ்லீம்களை மற்ற அரசியல் கட்சிகள் ட்ரீட் பண்ணக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த முறை நாங்கள் எங்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய சீமானுக்கு நாங்கள் வாக்களிக்க தயாராக இருக்குங்கிற கருத்தை பலரும் சொல்கிறாங்க. இந்த முறை நாம் சீமானுக்கு ஒரு ஆதரவு கருத்தை கொடுக்கலாம், தொடர்ந்து நம்ம திமுக காங்கிரஸுக்கு போடுறதுனால நம்ம ஓட்டு வந்து இலவச ஓட்டுன்னு நினைக்கிறாங்க. இல்லை நாம் வந்து சீமானுக்கு ஆதரவு அளித்து நம்ம இஷ்யூஸ் நம்ம சென்டிமெண்ட்ஸுக்கு பேசக்கூடிய seeman ஆதரிக்கலான்னு கிறிஸ்தவர்களில் பெரும் பகுதியும் முஸ்லீம்களில் ஒரு சிறு பகுதியும் மக்கள் மனதில் மாற்றம் இருக்குது. கருத்து கணிப்பில் அது தெரிய வருது. பட் நிஜ களம் இந்த மாதிரி அவர் பொது தொகுதியில் ஆதித்தமிழர், பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர், வண்ணார் நாவிதர், குயவர், வேட்டுவ கவுண்டர், ஆண்டி பண்டாரம் போன்ற சமூகங்களுக்கு, முக்குவர் பரதவர் போன்ற சமூகங்களுக்கு வேட்பாளர் பிரதிநிதித்துவம், இதெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு கூடுதல் அதிகாரம் வரும்னு இன்னைக்கு தமிழ்நாட்டின் ஒரு கன்ஷிராமாட்டு அரசியல் களத்தில் ஐயா வைகுண்டர் வழியில் seeman போகிறாரு. அந்த மக்கள் வந்து பெருமிதத்தோட நம்மளில் ஒருத்தன் வந்துட்டான், நமக்கானவன் வந்துட்டான்னு ரொம்ப பெருமிதப்படுறாங்க. ஸ்டாலின், எடப்பாடி மற்றும் ஒரு உள்ளுக்குள்ள பின்னாடி ஓடி வரக்கூடிய விஜய் மூணு வரையும் ஒரே குடுவைக்குள்ள போட்டு அடிக்கிறாரு seeman. ஸோ இது seeman வர்சஸ் ஸ்டாலின் இல்லை, Seeman versus Stalin plus Edappadi plus Vijay, Tamil தேசியம் வர்சஸ் திராவிடம். அதில் இந்துத்துவா திராவிடத்துக்கு பின்னாடி போனதில் இந்துத்துவ உணர்வாளர்கள் திராவிடத்துக்கு எதிராக சீமானுக்கு பெரிய அளவில் வாக்களிப்பாருங்கிற எண்ணத்தில் தான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுடைய RD team நடத்திய சமீபத்திய கருத்து கணிப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி வந்து நாம் தமிழருக்கு வரப்போவதா செய்திகள்லாம் வெளியாயிருக்கு. குறிப்பாக வந்து கிறிஸ்தவர்கள் ஓட் பேட்டர்னில் வந்து இப்போ டிஃப்ரென்ஸ் ஏற்பட்டிருக்கு. திமுக வாக்களித்த பல கிறிஸ்தவர்கள் வந்து இந்த 2026 தேர்தல் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு அந்த டேட்டாக்கள் வந்து தகவலை வெளியிட்டது. இதன் பின்னணி என்ன சார்?
2024 தேர்தல், மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே கிறிஸ்தவர்கள் ஓட்டு வந்து சீமானுக்கு கணிசமாக இருந்தது. குறிப்பாக கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்காளர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாலின், செகண்டு சீமானுங்கிற ஒரு சூழலாக இருந்தது. பறையர் சமூகம் அப்படி தான், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அப்படி தான். எல்லாத்திலையும் முதலிடம் ஸ்டாலினுக்கு இருந்தது. ரெண்டாவது இடம் கிறிஸ்டின், முஸ்லீம், பறையர், தேவேந்திர குல வேளாளர் இந்த பிரிவினர் மத்தியில் ரெண்டாவது இடம் சீமானுக்கு இருந்தது. தூரத்தில் தான் இருந்தது. நம்ம ஸ்டாலின் கூட்டணியாக இருக்கிறாரு, திருமாவளவன் இருக்கிறாரு, காங்கிரஸ் இருக்கிறாங்க, முஸ்லீம் லீக் இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, அண்ணன் வைகோ இருக்கிறாரு. இப்படி அவங்க ஒரு ஒரு அந்த வாக்காளர்களை கவரக்கூடிய ஒரு பெரும் கூட்டத்தில் வந்து ஒரு கூட்டணியாக ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் அது வின்னிங் காம்பினேஷனாட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள்
நிச்சயமா
2019லேருந்தே கிறிஸ்டின் முஸ்லீம் தான் தமிழ்நாட்டில் deciding factor, they are the winner. 21, 24 அது இருக்குது. என்றாலும் 2024க்கு முன்னே வந்த சர்வேக்களில் அவங்க ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக தங்களுக்குரிய தலைவர்களாக சீமான கிறிஸ்தவர், முஸ்லீம், பறையர், தேவேந்திர குல வேளாளர் 4 பிரிவு மக்களும் சொன்னாங்க. பட் எலெக்ஷன் நெருங்கி வரும்போது அவங்களுக்குள்ள அந்த பொலிட்டிக்கல் நிர்பந்தம், குறிப்பாக கன்னியாகுமரி தொகுதியில் வந்து seeman வந்து ஒரு 5% வாக்கு தான் எடுத்தார். பட் சர்வேயில் அது வந்து 15% வாக்கு வர காட்டிச்சு, ஒரு பெரிய அளவில் காட்டிச்சு. கிறிஸ்தவ சாம்பவர் மத்தியிலையும் கிறிஸ்தவ மீனவர் மத்தியிலையும் சீமானுக்கு பெரிய செல்வாக்கு இருந்தது. அந்த சர்வே சங்கர், நம்ம பல நண்பர்கள் எடுத்த சர்வே, எங்கள் RD team எடுத்த சர்வே எல்லாமே அதை கோயின்சைடாக இருந்தது. இவர் ரெட்டிகள் நிறுவனம் அவங்க எடுத்தது எல்லாமே கோயின்சைடாக வந்தது. பட் எலெக்ஷன் வரும்போது போலரைசேஷன் ஆகுது. இந்த டைமில் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு இதை போட்டு உதயநிதி ஸ்டாலின் 39 திமுக எம்பிக்களையும் இந்த பக்கத்தில் விஜய் விட்டுறக்கூடாது, சிஏ எதிர்ப்பு விஜய் ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னால் கப்பலில் பாக்கு போட்டிருக்கேன்னு ஏன் ஓட்டில் தான் திமுக 39 ஜெயித்துன்னு வந்துடுவார். அதனால் யாருமே நவாஸ்கனி நீங்கள் கேட்டுறாதீங்க, விஜய் ரசிகர்கள் ஆதரவை திருமாவளவன், இவர் ரவிக்குமார் யாரும் கேட்டுற வேண்டாம்னு காங்கிரஸ் எம்பி 10 பேர் உட்பட யாருமே கேட்கல. அப்போ விஜய் ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகிட்டார், ரொம்ப வேதனை ஆயிட்டார். கடை விதித்தேன் கொள்வார் இல்லை, நம்ம சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி ஒருத்தன் கூட நம்மளை சீண்டலையே. ஜான் ஆரோக்கியசாமிக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அப்போ ஜான் ஆரோக்கியசாமி சீமான்கிட்ட பேசி ஒரு மைக்கை போட்டு, மைக்கை போடுறதுனால அவருக்கு தமிழர்கள் மத்தியிலும் உலக அளவில் பெங்களூரு தமிழ்நாட்டுக்குள்ளே நாம் தமிழர் மத்தியில் சினிமாவுக்கும் வசூல் வரும். ஸோ ஆதாயம் இல்லாமல் ஆற்றுல போக மாட்டார் ஐயா ஜோசப் விஜய்.
நிச்சயமா
ஸோ அதையும் அவர் போட்டார். ஆனால் நானே சொன்னேன், ராதாபுரம் பகுதியிலலாம் ஒரு இது இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் கிறிஸ்தவர்கள் அதிகம் உள்ள ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன ஆச்சுன்னா naam tamizhar வந்து 5% தான் வாக்கெடுத்தாங்க. மூணாவது வந்துட்டாங்க. எடப்பாடியை நாலாவது தள்ளிட்டார் seeman. சீமானுக்கு கீழே எடப்பாடி போயிட்டார். விடவங்கோட்டிலையும் சீமானுக்கு கீழே எடப்பாடி போயிட்டார். ஆனால் இந்த வாக்கு வந்து கருத்து கணிப்பில் வந்தது, நிஜத்தில் வரல. அதனால தான் கருத்து கணிப்புகளுக்கு பெரிய வேல்யூ கொடுக்க கிடையாது. இப்பவும் வரக்கூடிய கருத்து கணிப்பில் என்ன சொல்லுதுன்னா, சட்டமன்ற தேர்தல் தானே, நாங்கள் சீமானுக்கு வாக்களிப்போம்னு கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் மத்தியில் முஸ்லீம் சிறை கைதிகளை பற்றி கவலைப்பட்ட ஒரே அரசியல்வாதி seeman மட்டும்தான். அவருக்கு நாங்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடலை. அப்போ நாங்கள் அனாதையாட்டி எங்களை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் மட்டும்தான் பண்ணார். அப்போ நீங்கள் எங்கள் ஓட்டு டேக்கன் ஃபார் கிராண்டடுங்கிற எண்ணம் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு கிறிஸ்டின் முஸ்லீம்களை மற்ற அரசியல் கட்சிகள் ட்ரீட் பண்ணக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த முறை நாங்கள் எங்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய சீமானுக்கு நாங்கள் வாக்களிக்க தயாராக இருக்குங்கிற கருத்தை பலரும் சொல்கிறாங்க. ஸ்டாலின் தான் அகடாக இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக சீமான் ஒரு நிரந்தரமாக எங்களுக்காக இருந்து ஃபைட் பண்ணுறாரு, காலங்காலமாக நிற்கிறாருங்கிறது அந்த சர்வேக்குள்ளே தெரிய வருது. அந்த சர்வே ரிப்போர்ட்டை தான் ரகசிய ஒருத்தனால சொல்லியிருக்கிறாங்க. But it is a survey. நான் எடுத்தாலும் சர்வேங்கிறது ரிசல்ட்டு கிடையாது, இன்னொருத்தன் எடுத்தாலும் சர்வேங்கிறது ரிசல்ட்டு கிடையாது. சர்வே இப்படி ஒரு ட்ரெண்டை இன்னைக்கு காட்டுது. நாளைக்குள்ள அரசியல் சூழ்நிலையில் இவங்க பாஜகவுக்கு எதிராக திமுக காங்கிரஸுக்கு கூட கன்சால்டேட் ஆகக்கூடிய ஒரு சூழல் கூட வரலாம். பட் ஆனால் அவங்க விஜயை வந்து பெருசாக ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு நினைக்கல. விஜயை வந்து புற்றீசல், காளான், நீர்க்குமிழி, அவர் டெம்பரரி, தற்காலிகம், இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. அவர் ஒரு சீரியஸ் பிளேயராக நிற்பார், 214 போடுவார் அப்படியெல்லாம் யாருமே பார்க்கல. அவர் பாதுகாப்பாக இருப்பாருங்கிறதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஒரு சிலர் திருச்சி பக்கத்தில் உள்ள ஒரு சிலர் அந்த விவாதங்களுக்கெல்லாம் வராங்க, அவங்க பார்க்காங்களே தவிர மற்ற கிறிஸ்தவர்கள் மத்தியில் விஜயை பற்றி அப்படி ஒரு பார்வை இல்லை. ஏன்னா விஜய் நிரந்தரமாக நிற்பாரா, 234 நிற்பாராங்கிறதே தெரியாமல் நாங்கள் எப்படி இது பண்ண முடியுங்கிறாங்க. சீமானப்பட்ட பொறுத்தவரையில் அவர் உறுதியானவர், நிரந்தரமாக நிற்பார், தெளிவாக நிற்பார். ஒரு பிரச்சனை நாளைக்குனாலும் எங்களுக்காக நிற்பார். கிறிஸ்தவ கல்ற தோட்டத்தில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு வந்து உரிமை மறிக்கப்படும் போது அதை சொன்ன ஒரு மற்ற கிறிஸ்தவர்களோட வாக்கு பாதித்தாலும் பரவாயில்லைங்கிறதுல சீமான் சொன்னாருங்கிறத சொன்னாங்க. இதெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாம்பவர் கிறிஸ்தவர்கள் மத்தியில் சீமானுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு வளையம் இருக்குது. ஆனால் 2024 இதே ஆதரவு வளையம் இருந்தது. வாக்குன்னு வரும்போது அது வச்சு விஜய் வசந்துக்கு தான் போச்சு. வச்சு வசந்தகுமார் சன்னு, காங்கிரஸ், சோனியா, திமுகங்கிற புள்ளியில் அவங்களுக்கு தான் அது போச்சுங்கிறதும் உண்மை. பட் இன்னைக்குள்ள ட்ரெண்டு வந்து இந்த முறை நாம் சீமானுக்கு ஒரு ஆதரவு கருத்தை கொடுக்கலாம், தொடர்ந்து நம்ம திமுக காங்கிரஸுக்கு போடுறதுனால நம்ம ஓட்டு வந்து இலவச ஓட்டுன்னு நினைக்கிறாங்க. இல்லை நாம் வந்து சீமானுக்கு ஆதரவளித்து நம்ம இஷ்யூஸ் நம்ம சென்டிமெண்ட்ஸுக்கு பேசக்கூடிய சீமான் ஆதரிக்கலான்னு கிறிஸ்தவர்களில் பெரும் பகுதியும் முஸ்லீம்களில் ஒரு சிறு பகுதியும் மக்கள் மனதில் மாற்றம் இருக்குது. கருத்து கணிப்பில் அது தெரிய வருது. பட் நிஜ களம்ங்கிறது களம் வந்தால் தான் தெரியும். நான் மற்றவங்க கருத்து கணிப்புக்கும் எந்த மரியாதை கொடுக்குறேனோ அதே மரியாதை தான் என்னோட கருத்து கணிப்புக்கு நான் கொடுக்குறேன். இன்னைக்கு இப்படி ஒரு பார்வை இருக்குது. அது நாளைக்கு 26 அது ரிஃப்ளெக்ட் ஆகுமாங்கிறது 26 தேர்தல் களம் அமையும் போது தான் தெரியும். ஏன்னா 24 இப்படி ஒரு பார்வை இருந்தது, ஆனால் அது ஏமாற்றத்தை தான் கொடுத்தது.
கொடுத்தது.
அதனால சீமானே வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இல்லாமலே 8% பார்லிமெண்ட்லேயே வந்துட்டேன், எனக்கு அசம்பிளில் கணிசமாக கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கிடைக்குங்கிறத அவர் முன்னெடுத்துட்டு போறாரு. அதில் ஒரு நம்பிக்கையாக இருக்கனால தான் அவர் வந்து தூத்துக்குடியில், நெல்லையில், பாளையங்கோட்டையில் இன்னும் பல இடங்களில் இது பண்ணுறாங்க. வட தமிழகத்தோட தலித் கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவ கலர் இதில் வந்து தலித் கிறிஸ்தவர்களுக்கு சீமான் தான் நிற்கிறாருங்க அடிப்படையில் அவங்களும் கூட்டம் போட்டு பேச இருக்கிறாப்புல. அவர் அதை கிறிஸ்தவருங்கிற மாதிரி தான் பார்த்து எடுத்து தமிழ் கிறிஸ்தவருங்கிற மாதிரி தான் எடுத்து கொண்டு போகிறாரு. ஸோ இந்த ஒரு ஒரு பார்வை சீமான் மேலே விழுந்திருக்கு. இது எந்த அளவுக்கு வாக்கா வருங்கிறது வந்து தேர்தல் முடிவில் தான் தெரியும். நான் வந்து அவசரப்பட்டு விஷயங்களை சொல்ல மாட்டேன். சீமானை நோக்கி அவங்க பார்வைப்பட்டிருக்குங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியும். களம் வரும்போது தான் அது உண்மை நிலைமை நமக்கு தெரியும்.
குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த
ஏன்னா நான் சீமான் விஷயத்தில் நான் எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கணும், நாளைக்கு சரியாகணுங்கிற லெவலில் பேசக்கூடியவன். உள்ளாட்சி தேர்தலில் 3வது அண்ணாமலை தான் வருவாருங்கிறத நான் சொன்னேன். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். ஈரோடு கிழக்கில் உங்கள்கிட்டே ஓட்டிங் இதை வந்து நான் டிக்ளேர் பண்ணலை.
சொல்
பட் என்ன ஓட்டு கிடைக்குதோ அது தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்கும்னு. இன்னைக்கு 16% ஓட்டு கிடைச்சிருக்குன்னா இதை தாண்டி தமிழகம் முழுதாக சீமானுக்கு கிடைக்கும். காரணம், அந்த களம் வந்து ஸ்டாலின் வர்சஸ் seeman, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், பெரியார் வர்சஸ் பெரியார் மன்னா பெரியாரே மன்னான்னு தெளிவாக அமைஞ்சிட்டு இதைத்தான் சீமான் என்ன சேலம் கூட்டம், இது KK நகர் எம்ஜிஆர் நகர் கூட்டம், எல்லா இடமும் வீரப்பன் நினைவிடத்துக்கு போகும்போது எல்லா இடமும் இந்த இதை தான் எடுத்துகிட்டு போவார். அதை தெளிவாக பேசிட்டார். விஜய் டிபிகே வர்சஸ் டிஎம்கேங்கிறது கற்பனை, அவருக்கு கிளைம். டிஎம்கே வர்சஸ் என்டிகேங்கிறது களத்திலே நடந்தது.
NTK தான்
எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார். விஜய் அரசியல் வியாபாரியா பச்சோந்தியா சுயநலவாதியா களத்துக்குள்ளே வரல. ஒருவேளை சீமானுக்கு கீழே போயிட்டுன்னா அது பிறகு பேரம் பேச முடியாதுன்னு அவர் களத்துக்குள்ளே வராமல் ஓடி ஒதுங்கிக்கிட்டாரு. விக்கிரவாண்டியில் டாக்டர் ஐயாவை நம்பி நின்ன தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ ஈரோடு கிழக்குக்குள்ள ஜிகே வாசனையோ பாஜகவில் எங்கள் நிற்கிறதுக்கு ஆள் இல்லாதனால அவங்க யாருமே வரல.
கேட்கல நிற்காமே போச்சு.
ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் களத்தை வந்து அவங்கெல்லாம் ஓடிட்டதுனால சீமான் அந்த வார்த்தையை தான் அந்த கிறிஸ்தவர் இதில் தான் சொன்னார், ஓடிட்டாங்கன்னு தான் சொன்னார். ஓடிட்டனால களத்துக்குள்ளே நின்று சண்டை செய்தது naam tamizhar தான் திராவிடத்துக்கு எதிராகும் போது இந்த ஒரு ஈரோடு கிழக்கு போர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வரும். இதுக்குள்ள அதிமுக பாஜக பலகீனம் அடையும். எந்த அளவுக்கு பலகீனம் அடைங்கிறத பொறுத்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு சீமான் பக்கம் வரும். அவங்க ஃபைட் கொடுக்காங்க ஒரு சூழ்நிலை வந்துன்னா என் கணக்குப்படி அது சீமான் பக்கம் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் குறையும். அவங்க ஃபைட்டில் இல்லை, எடப்பாடி சந்தர்ப்பவாதி, நிலைப்பாட்டிலிருந்து மாறினவர். எடப்பாடி விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நிற்கல, அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறவங்கள எடப்பாடி எலெக்ஷனுக்கு முன்னாடியே எடப்பாடி சீமானால் கடுமையாக பலகீனப்படுத்தப்படுறாருங்கிறது புரிஞ்சிட்டுன்னா அது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வந்து டாக்டிக்கலாக அந்த இடத்துக்குள்ளே சீமானுக்கு வரும். அதிமுக பாஜக ஃபைட் கொடுக்குறாங்கன்னா அந்த ஓட்டு வந்து அவ்வளோவா வராதுங்கிறதான் என்னோட பார்வை. நான் வெளிப்படையாகவே என் கருத்தை சொல்கிறேன்.
இதை குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து அந்த கிறிஸ்தவ வாக்குகளை வந்து முன்வைத்து சில விஷயங்கள் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ அந்த பன்னாட்டு கிறிஸ்தவ பேராயத்தோட பேராயர் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, புதுசு புதுசாக கட்சி ஆரம்பித்து வராங்க, ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்கன்ற ஒரு மறைமுகமாக விஜயையும் விமர்சிச்சிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க அவரோட இந்த விமர்சனத்தை?
ஜோசப் விஜய் மீது கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சந்தேகம் உருவாயிடுச்சு.
ஓ ரைட்,
முஸ்லீம்கள் எதிராக தான் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு சந்தேகம் உருவாயிடுச்சு. இதை அவர் தெளிவுபடுத்தக்கூடிய நிலைமையிலே அவர் இல்லை, குழப்பத்திலையும் முடிவெடுக்கும் திறனற்றும் அவர் இருக்கிறார். இப்போ அவர் தனிச்சு போட்டியிடுவாங்கிறத சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறார்.
நிச்சயமா.
ஸோ தனிச்சு போட்டியிடாதவரை ஒருத்தரை வந்து நீங்கள் சீமானுக்கு போட்டியாட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எடப்பாடி அவர் தெளிவாக இருக்கிறார், ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறார். ஸ்டாலின், எடப்பாடி, சீமான் மூணு பேரும் தான் களத்தில் போட்டியில் இருக்கிறாங்க. விஜய் வந்தால் பேசிக்கலாம், வர்றதுக்கு முன்னாடி முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது வந்து தேவையற்றதுன்னு தான் நானே பார்க்குறேன்.
குறிப்பாக இப்போ விஜய் அவர்கள் இந்த மூவ் அந்த கரூர் சம்பவத்துக்கு பின் அவரோட அந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி
கரூருக்கு முன்னாடியே அவர் தனிச்சு நின்றுட மாட்டாருங்க தான் நான் சொன்னேன்.
நிறைய டைம் சொல்லியிருந்தீங்க கேள்வி.
நின்றுட மாட்டார் அவர். ஏன்னா அது வியாபார கூட்டம், அவரே வியாபாரத்துக்கு தான் வந்திருக்கிறாரு, அவரே காசு கொடுத்து தான் அந்த வியாபாரத்தை பண்ணுறாரு. இது விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காததே, பிரசாந்த் கிஷோர் 4 இடத்தேரில் நின்னார், இவர் நிற்காததே வியாபாரம் படுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் செயல்பட்டார். இப்பவும் அவர்கிட்ட 214 கேண்டிடேட் இல்லை. ஒரு எடப்பாடியை மிரட்டதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி விஜயை வச்சு சில வேலைகளை பார்த்தாரு. எடப்பாடி இன்னைக்கு சரியான சந்தர்ப்பம் வரும்போது பலகீனமான விஜயை மேலும் பலகீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு 10 நாட்களாக தவெக தொண்டர்கள் வந்து எடப்பாடி கூட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டார். நானே ஒரு டே 1லேருந்தே நானே விஜய் மறுக்கணும்னு சொன்னேன். இதுவரை அவங்க மறுக்கலைன்னு சொன்னால் அந்த தொண்டர்களும் அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களும் எடப்பாடி சீட்டு தந்துடுவார், அந்த சீட்டில் நம்ம பணமும் தந்துடுவார், அந்த சீட்டில் நம்ம கேண்டிடேட் ஆயிடலான்னு தான் பார்க்குறாங்க. தொண்டர்களை பொறுத்தளவில் விஜய் வந்து எதிர்மறை அரசியல் பண்ணி வந்ததுனால சீமான் முதல்ல வரும்போது வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருனார். கருணாநிதி உயிரோடு இருந்தார், ஜெயலலிதா உயிரோடு இருந்தார், ரெண்டு பேரும் அடிச்சு தான் சீமான் வந்தார். இவர் வந்து எடப்பாடி அடிக்கலை, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி பேசலை, கொடநாடு கொலையை பற்றி பேசலை, அதிமுக ஊழலை பற்றி பேசலை, இலவசங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. இப்படி பல அம்சங்கள் வந்து இவரே நானே சொன்னேன், எடப்பாடியோட கூட்டணிக்கு சீட்டுக்கான பேரத்தை பார்க்குறாரு, பல நிரூபிக்காமலே ரஜினி அஜித் செய்யாத வேலையை இவர் வந்து பலம் நிரூபிக்காமலே சீட்டை வாங்கிட்டு ஓசியில் சீட்டு வாங்கிடலாம். பவன் கல்யாண் விஜயகாந்த் எல்லாம் பலம் நிரூபித்து ஓட்டு சீட்டு வாங்கினாங்க. இவர் பலம் நிரூபிக்காமலே எடப்பாடியை பயங்காட்டி சீட்டு வாங்கிடலாங்கிறத இவர் பார்த்தாரு. எடப்பாடியும் இவருக்கு நோக்கம் தெரியுது. அதே வேளையில் ஒரு வேளையில் தப்பி தவறி இவர் நின்றுட்டாருன்னா தனக்கு பாதிக்கும்னா பயமும் எடப்பாடிக்கு இருக்குது. அப்போ எடப்பாடி ஸ்கெட்ச் போட்டு சேலம், தர்மபுரி, குமாரபாளையம் எல்லா இடமும் பண்ணிட்டாரு. அவரும் அதை பேட்டியில் வந்து எங்கள் மாவட்ட செயலாளர்கள் உங்கள் தலைமை அனுமதி பெற்றுவாங்க அல்லது வராண்டான்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க தான் ஆர்வத்தோட வராங்கன்னு சொன்னால் விஜயோட எதிர்மறை அரசியல் அந்த கேடர்ஸ் மத்தியில் ஸ்டாலினை தோக்கடிக்கணும், உதயநிதி அதிகாரத்தை விட்டு வரட்டுன்னு சொல்லிட்டாப்புல.
நிச்சயமா
அப்போ விஜய்க்கு கேண்டிடேட்டும் இல்லை, களத்துக்குள்ளேயும் விஜய் வந்துவிட முடியாது. அப்போ இந்த கேடர்ஸ் வந்து நம்ம எடப்பாடிக்கு ஓட்டு போடுவோம்னு அவன் முடிவெடுத்து விஜயை மீறி போகிறான். இப்போ சிவாஜி எமர்ஜென்சி பீரியடில் வந்து முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எமர்ஜென்சி எதிர்ப்பாளர்கள் எல்லாம் பாரா குமரி ஆனந்தன் இவங்க கூட போயிட்டாங்க. இவங்க இந்திரா காந்தி கருணாநிதி எதிர்ப்பாளர்லாம் இந்திரா காந்தி கூட போயிட்டாங்க. ஸோ இந்த முடிவை தலைமை எடுக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் தொண்டர்களில் ஒரு பகுதி வந்து எடப்பாடி தான் ஸ்டாலினுக்கு எதிரிங்கிற இதில் முடிவெடுத்து போகிறாங்க. இதை இன்னும் கிளியர் பண்ணாதது அவங்க மத்தியில் எடப்பாடி நமக்கு சீட்டு தருவார் அது இதுன்னு விஜயை வந்து அவங்க செகண்டரி போல்ஸாக தான் பார்க்குறாங்க. காரணம், அனில் மாறி முதல்ல உதவுனார் ஜெயலலிதாவுக்கு, அடுத்தால வந்து மோடியை போய் பார்த்தாரு.
அதிமுகவுக்கு
இப்படி அவருடைய ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளும் நடவடிக்கைகளும் வந்து தன்னை சப்பார்டினேட் போல்ஸாட்டே காட்டி வந்தது. இளைய தளபதி ஸ்டாலின், விஜய், ரஜினிகாந்த், விஜய், இந்த மாதிரி தன்னை ஒரு சப்பார்டினேட்டாட்டே ஒற்றுமையாக நின்று பின்புலத்தில் இருக்கக்கூடியவருங்கிற அளவுக்கு அவர் செயல்பட்டனால அந்த ரசிகர்களும் எடப்பாடிக்கு பின்புலத்தில் விஜய் இருப்பாருங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
தளபதி, இளைய தளபதி,
அதுக்கு காரணம் இவர் உருவாக்கின எதிர்மறை அரசியல். சீமான் நேர்மறை அரசியல் பண்றார். தமிழ் தேசியம் வெல்லும், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு சொல்லும் போது 3 திராவிடத்தை எதிர்க்கிறார். ஸ்டாலினை, எடப்பாடியை, விஜயை, 3 திராவிடர்களை அவர் எதிர்க்கிறார். தமிழ் தேசியம் தான் அங்கே கொண்டு வராரு. ஸோ சீமான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நேர்மறை ஆற்றலாட்டு வராரு.
கொள்கை விசஸ் கொள்கைன்ற மாதிரி போயிருக்கு.
எஸ், கொள்கை வர்சஸ் கொள்கைன்னு வரும்போது தமிழ் தேசிய கொள்கையில் வேற யாரும் இல்லை, சீமான் மட்டும்தான் இருக்கிறாரு. மற்ற எல்லாரும் திராவிட கொள்கையில் இருக்கிறாங்க.
திராவிடர்
இப்போ இது நாயுடு பேர் வைக்கக்கூடாதுன்னா சீமான் மட்டும்தான் வைக்கக்கூடாதுங்கிறார். தேவர் பேர் இல்லை, ஆனால் நாயுடு பேர் எப்படி வருங்கிறத சீமான் மட்டும்தான் கேட்குறாரு. எடப்பாடி கேட்கல, விஜய் கேட்கல. ஸோ ஸ்டாலின் அதில் மாற்று பகுதியில் தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணதுக்கு முக்கிய ஆளாக இருக்கிறாரு. ஸோ சீமான் ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு பண்ணுறாரு. இவர் தனிப்பட்ட முறையில் உதயநிதியை ஒழிக்கணும், ஸ்டாலினை அதுக்காக தோக்கடிக்கணும்னு சொல்லும்போது அந்த கேடர்ஸ் வந்து அப்படியே இவரால் அது முடியாது, விஜயால முடியாதுன்னு இருக்கிறதுல அவங்க எடப்பாடி திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணுறதுனால எடப்பாடி கூட்டங்களுக்கு வராங்க, எடப்பாடி கூட்டங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இது தவறான ஜான் ஆரோக்கியசாமியின் வீகத்தில் விஜய் சந்திக்கக்கூடிய பின்னடைவு. நான் கிளியர் பண்ண சொல்லி தான் சகாதேவ மாதிரி விஜய் தரப்பட்ட சொன்னேன். இன்னும் பண்ணலை, இனிமேல் கூட பண்ணலாம். என்றாலும் டேமேஜ் அதிகமாயிட்டுங்கிறதான் உண்மை.
இல்லை சார், பண்ணணும் பண்ண வேணாம் அப்படின்ற நிலையை தாண்டி விஜய் அவர்களும் அந்த கூட்டணி விரும்புகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுவும் இல்லை சார் இதன் மூலமா அவர் அமைதி காக்கிறதுனால.
அமைதி காக்கிறதுனால அந்த எண்ணம் தான் வருது. அவர் தினகரன் போன்றவர்கள் வந்து விஜய் மறுப்பாருன்னு எதிர்பார்த்தாலும் கூட விஜய் அமைதி காக்கிறதுனால அந்த எண்ணம் தான் உண்டு வருது. அதைத்தான் அண்ணாமலை தெளிவாக அடிச்சிட்டார். சினிமாவுக்கு போங்க, விசிலடிங்க, மற்றபடி பலன் நிரூபிக்காத விஜயை வச்சு எனக்கு எதிராக நயினாரும் எச் ராஜாவும் எடப்பாடி கூட கூட்டு சேர்ந்து சதி திட்டத்தில் ஈடுபட்டால் 18% என்டிஏ ஓட்டுக்கு நான் ஹீரோவாக்கும், என்கிட்ட அது நடக்காதுங்கிறத அண்ணாமலை அடிச்சிட்டார்.
சன்னமாவே அந்த என்டிஏ கூட்டணிக்கு எதிரான சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காரு.
என்டிஏ கூட்டணியில் நான் சொன்ன மாதிரி 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரைக்கான அந்த தொகுதி பங்கீடை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் தவிர இன்னொரு ப்ரொபோசலும் அவர் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதில் தொகுதி பங்கீடுல எடப்பாடி தன்னோட வேலையை காட்டுவாருன்னா, ஏற்கனவே 2 முறை அதில் தான் கூட்டணியை முறிஞ்சுது.
முடிஞ்சது, ரைட்.
12 சீட்டு இவர் கேட்டார், 6 சீட்டு நேரம் முறிஞ்சுது. 5% கடன் கேட்டார், 2% தான் சொல்லும்போது முறிஞ்சுது. இப்போ 11.4% 20.4% 2க்கு 1ங்கிற லெவலில் கேட்குறாரு. கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு, 2க்கு 1ன்னு கேட்குறாரு. இதுக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்கிறாருங்கிறத சஸ்பென்ஸாக பார்க்குறாரு. அதனால தான் எடப்பாடி வந்து விஜயை வச்சு பாஜக மட்டம் தட்டுறதும் பாஜக வச்சு விஜய் மட்டம் தட்டுறதுமான ஒரு சாகச அரசியலை பண்ணுறாரு.
ஓகே சார், ஆனால் இந்த விஷயத்தில் சார் இப்போ அதிமுக தரப்புல வந்து இந்த கரூர் இஷ்யூ வந்து ரொம்ப யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸ் வந்து அதிமுக மேலேயும் வந்து பரவ தொடங்கி இது களத்தில் அவங்களுக்கு எந்த அளவு சார் நெகட்டிவ்?
கரூர் இஷ்யூ வந்து எப்படி கள்ளக்குறிச்சி இஷ்யூ வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலையோ அதே மாதிரி ஏற்படுத்த, இது ஒரு விபத்து. கள்ளக்குறிச்சி இது விபத்து. இன்னைக்கு கூட நான் 24 நியூஸ் 24/7லையும் புதிய தலைமுறையிலையும் என்கிட்ட கருத்து கேட்டாங்க. டே 1 நான் சொல்கிறேன், இது விபத்து சார். இதில் வந்து விஜயும் குறை சொல்லாண்டாம், விஜய்க்கு கட்சிக்காரங்களையும் குறை சொல்லாண்டாம், இது திமுகவையும் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. செந்தில் பாலாஜிக்கு இந்த இதில் 4 பேரை கொன்று என்னங்க ஆக போகுது? அதனால அவருக்கு என்ன செல்வா கூட்டிட போகுதா? ஒன்றுமே இல்லை. விஜய் தனிச்சு நின்னா அவங்களுக்கு லாபம், எடப்பாடியோட போனால் ஒரு சின்ன நஷ்டம். இதுதான் அவங்களோட பார்வையாக இருக்க முடியும். ஸோ அவங்களும் வந்து இதில் விஜய் நிலைகுலைய செய்து தனிச்சு நிற்காம எடப்பாடியோட போகிறதுக்கு அவங்க அரசியல் பண்ணுவாங்க. இதில் விஜய், இதில் செந்தில் பாலாஜிக்கு என்ன அரசியல் லாபம் இருக்குது?
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. அதனால தான் விபத்து என்ன, அண்ணாமலை கூட செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு அரசியலை பண்ணார். அப்போ நானும் திரும்ப அண்ணாமலை தரப்புக்கிட்டே நான் வெளிப்படையாகவே சொன்னேன், நீங்களும் பதவி இழந்திருக்கீங்க, அவரும் பதவி இழந்திருக்கீங்க, 2 பதவி இழந்த 2 பேரும் சண்டை போட்டு யாருக்கு என்ன லாபம்? உங்களை வந்து விஜயை வச்சு மட்டம் தட்ட பார்க்குறாங்க எடப்பாடியோட கூட்டு சதியோட பாஜகவில் ஒரு சிலர் சேர்ந்து இதில் விழிச்சுக்கிடுங்கன்னு சொல்லும்போது அண்ணாமலை இப்போ இதில் விழிச்சுக்கிட்டாரு. என்னை பொறுத்தவரை அது ஆக்சிடென்ட் தான். அதில் விஜயம் குறை சொல்லாண்டாம், அரசாங்கத்தையும் குறை சொல்லாண்டாம். எதிர்பாராத விபத்து, கள்ளக்குறிச்சி சாராய சாவு மாதிரி மக்கள் மத்தியிலும் இப்படி தான் போகும். 4 நாள் ஊடகம் பேசுவாங்க, 5 நாள் இதை மறந்து போவாங்க. தேர்தல் வந்து வேற இஷ்யூக்குள்ள தான் முடிவு செய்யப்படுது. சீமான் எடுக்கிறார் பாருங்க, 234லையும் போட்டு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு கலைஞர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் 5 பேரும் தமிழக உரிமைகளை விட்டு கொடுத்துட்டாங்க. நான் தான் தமிழா நான் நின்று தமிழக மக்கள் உரிமையை காப்பாற்றுவேன்னு சீமான் எடுக்கிறார் பாருங்க. இதுதான் இஷ்யூ. கள்ளக்குறிச்சி சாராயச்சாவோ கரூர் விபத்தோ வந்து இஷ்யூவே இல்லை, டெட் இஷ்யூ,
களத்தில் எதிரொலிக்காது என்று.
டெட் இஷ்யூ, களத்தில் எதிரொலிக்காது. கள்ளக்குறிச்சி சாராய சாவே ஆம்ஸ்ட்ராங் மர்டரே களத்தில் எதிரொலிக்காது நான் தானே சொன்னேன், எதிரொலிக்கலையே. பறையர் ஊர்களுக்குள்ள நாம் தமிழரே உங்களுக்கு இன்னொரு தேர்தலில் பார்த்துக்கிடலாம், இங்கே நாங்கள் இந்த தேர்தலை விட்டுருங்கன்னு தானே சொன்னாங்க. சீமான் மேலே பற்றுதல் கொண்டவங்களே. இப்போ எங்கட வந்து சில நண்பர்கள் பறையர் கேண்டிடேட்டே போட்டிருக்குன்னு சொன்னாங்க. பறையர் கேண்டிடேட்டும் போட்டு இந்த நிலைமை இருந்ததுன்னா இந்த 6% ஓட்டு கூட கிடைக்காம போயிருக்கும். அது ஒரு ரிஸ்கான ஒரு இடம் தான். சீமானுக்கு வந்து இதில் பறையர் கேண்டிடேட் போடணும், அம்பேத்ராஜனை போடணும்லாம் பல கருத்துக்கள் இருந்தது. ஆனால் அங்கே உள்ள அரசியல் சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சி சாராய சேவு இம்மியும் பாதிக்கலை, ஆம்ஸ்ட்ராங் மர்டரும் பாதிக்கலை. அதே மாதிரி இதுவும் வந்து கரூர்லையும் பாதிக்காது, எந்த இடத்துலையும் பாதிக்காது. இதை மக்கள் மறந்து போயிடுவாங்க. கள்ளக்குறிச்சி சாராய சாவு மாதிரி இன்னொரு இஷ்யூ தான். இறந்தவர்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் அந்த குடும்பத்துக்கு அஞ்சலி தெரிவிச்சுக்கிறேன். பொலிட்டிக்கலாக சப்ப இஷ்யூ. வள்ளலாரையும் தூக்கி பிடிக்கிறது, பெரியாருக்கு எதிராட்டு அதை தூக்கி பிடிக்கிறாரு. என் நண்பர் தம்பி கண்ணன் கூட சொல்லுவார், வைகுண்டரோட பெரிய சீர்திருத்தவாதியா பெரியாருன்னு கேட்பார். இப்போ சீமான் அதை முன்னிறுத்தி சொல்லும்போது நாடாரும் மற்றபடி வைகுண்டரோட மற்ற மறவர், கோனார், பண்டாரம் போன்ற பல சமூக பக்தர்களும் வந்து சீமான் மீது அவங்க நன்மதிப்பு உயருது. இந்த அரசியல் களம் 2026 அங்கீகாரம் பெற்ற கட்சியாட்டு சீமான் வந்ததுனால நாடார் சமூக வாக்குகளும் சீமானுக்கு கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மோடி பிரதமர்னு வாக்களித்த இந்த நாடார்கள் வாக்குகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அவங்க வந்து அதிமுக ரெட்டையில இருக்கக்கூடிய தொகுதிகளில் நாம் தமிழருக்கு வருவதற்கான வாய்ப்புகளை மிகவும் அதிகம். அவங்க மத்தியில் அண்ணாமலை தான் பெரிய லீடர். சீமானை விட இந்த நாடார்கள் மத்தியில் அண்ணாமலை தான் பெரிய லீடர். இப்போ அண்ணாமலை இங்கே பழிவாங்கப்பட்டிருக்கனால அண்ணாமலை மேலே பற்றுதல் கொண்ட அவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு வாக்களிக்கலாம். மக்களவைத் தேர்தலிலே அண்ணாமலை ஒரு மூன்றாவது சக்தி மாதிரி 18% வாக்குகளுக்குள்ள ஒரு ஹீரோவாக நின்னனால தான் இந்த நாடார் வாக்குகள், தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள், முத்தரையர் வாக்குகள் சீமானுக்கு வர வேண்டியது வரல. முக்குலத்தோர் வாக்கு 2021 சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு சொல்லும்போது கணிசமாக வந்தது. பன்னீர்செல்வம் தினகரன் ரூட்டில் இந்த முறை என்டிஏக்கு போயிட்டு இப்போ அந்த வாக்கும் கூட திருப்புவனம் கூட்டத்தில், அஜித்குமார் கூட்டத்தில் கொடநாடு கொலை என்னாச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சுன்னு எடப்பாடியை டார்கெட் பண்ணி அடிக்கவும் அந்த முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து புறமலை கள்ளர், கள்ளர், அகமுடையாரங்க, மறவர் எல்லாருமே வந்தவங்க மிகப்பெரிய அளவில் கைத்தட்டினாங்க. நீங்கள் அந்த வீடியோவை எடுத்து பாருங்கள்.
நிச்சயமா.
அந்த வீடியோவில் வந்து கைத்தட்டல் எதுக்கு வருதுன்னு பார்த்தா எடப்பாடியை ஏன் ஸ்டாலின் கொடநாடு கொலை வழக்கில் காப்பாற்றி விட்றான்னு கேட்கும்போது தான் முக்குலத்தோர் இளைஞர்கள் வந்து அங்கே பெரிய அளவு சீமானுக்கு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்குறாரு. இது அக்டோபர் 25 பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை, நினைவு நாள், பிறந்த நாள், அந்த ஒன்றும் சின்கரைஸ் ஆகக்கூடிய அந்த இதுக்கு ஐயாவோட புகழ் பாடக்கூடிய ஒரு புகழஞ்சலி கூட்டத்தை அவர் நடத்துகிறாரு. அந்த கூட்டம் KK நகர் எம்ஜிஆர் நகரில் நடத்துகிறாரு. அதில் மிகப்பெரிய அளவில் அவர் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தும் விதமாட்டு தன்னோட வாதங்களை முன்வைப்பார். ஒன்று, காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைங்கிற ஒரு நிலைப்பாட்டிலேருந்து எடப்பாடி மாறினதுனால ஒரு நம்பகத்தன்மையற்ற தலைவராட்டு எடப்பாடி ஆயிட்டாருன்னு. இன்னொன்று, 4.5 வருஷம் பாஜகவோட ஆட்சியில் இருந்தபோது பசும்பொன் தேவருக்கு ஏர்போர்ட் பேரையோ பசும்பொன் தேவருக்கு பாரத ரத்னாவோ கொடுக்காத எடப்பாடி பழனிசாமி இப்போ சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அடித்ததெல்லாம் டானாக்குங்கிற அந்த அடிப்படையில் அவங்களால உள்ள பாதிப்புக்காக ரெட்டை வேடம் போடுறார் எடப்பாடி பழனிசாமின்னு அடிப்பார். ஸோ மொத்தத்தில் நாடார்கள் மத்தியில் நாங்கள் வந்து 2024 எடப்பாடி டெபாசிட் இழக்க செய்தோம். அப்போ என்டிஏ கொடுத்த நாடார்கள் வாக்குகள் எடப்பாடிக்கு போகாமல் seeman தெளிவாக நின்று களமாட்டுறார். குறி வச்சு அந்த பாயிண்ட் வாக்கை எடுக்கிறார்.
சார், பல்லறிகளை தெளிவாக சொன்னார். மிக்க நன்றி சார்.
நன்றி.